அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land அஞ்சு ஏக்கராக இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த land எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi யிலேருந்து மேற்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. pollachi டு கோபாலபுரம் ரோட்டில் மன்னூர், மன்னூர்லேருந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சு ஏக்கர் ஃபுல்லுமே வந்து நாட்டு தென்னை மரங்க தான் இருக்குது. தனி கிணறு சர்வீஸோடு இருக்குதுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ரெட் சாயில், நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. தென்னை மரத்துக்கு வயசு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் ஒரு முப்பது வயசு இருக்கிற தென்னை மரங்க தான். ஆனால் ஈல்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பராமரிப்பில் இருக்கிற தென்னந்தோப்பு தாங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லுமே வந்து தென்னந்தோப்புக்கு தான். இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது சென்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல தார் ரோடு ஃபேஸிங்கில் எம்டி land வந்து இருக்குதுங்க. நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுக்கு அந்த எம்டி land கண்டிப்பாக செட் ஆகும். ஏதோ ஒரு குடோன் வந்து ரெண்டல் பர்பஸ்க்கு குடோன் கட்டி விடலாம், இல்லை ஷாப்பு கட்டி கொடுக்கறக்கு அந்த மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டல் பர்பஸ்க்கு கண்டிப்பாக வந்து அந்த land வந்து செட் ஆகும். அதுக்கு அடுத்து அப்படியே வந்து ஜாயிண்டாக வந்து நம்ம தென்னந்தோப்பு உள்ளே வந்துடுங்க. தனி கிணறு, வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு பதினஞ்சு இருபது அடியில் தண்ணி வந்து உங்களுக்கு மேலால் இருக்குதுங்க. தண்ணி வந்து ரொம்ப சௌரியம் இருக்கக்கூடிய ஏரியா. மழையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேரளா மழை நல்லாவே கிடைக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் வீடியோட நல்ல ஒரு பச்சையாக நல்ல க்ரீனிஷாக இருக்கக்கூடிய ஏரியா தான். ஈல்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரத்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா மரமே வந்து ஒன்று சொன்ன மாதிரி நல்லா ஒரு காப்பு திறன் இருக்கக்கூடிய மரங்க தான். மரத்துக்கு வந்து வயசு தான் அதிகங்க, முப்பது வயசு இருக்கும். நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அப்படியே எடப்புள்ள கீழே வந்து எடப்புள்ள போடுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாஸ்து பூமி, வடக்கு சரிவு கிழக்கு சரிவான பூமி. இதை ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நம்ம அதிலேருந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும்.